அண்ணா, எங்களுடைய இலக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை 20% கிட்டத்தட்ட வரணும். தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாம் சேரும் பொழுது 25% தாண்டணும். இது எங்களுக்காக நாங்கள் வைத்திருக்கக்கூடிய இலக்கு. கடுமையா வேலை செஞ்சோங்கண்ணா. ஆனா தமிழகத்துலனா ஒரு விஷயத்தை நான் பெருமையா அங்க பதிவு செய்ய விரும்புறேங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய அரசியல் வேறுபாடுகளை தாண்டி, உதாரணத்திற்கு கோயம்புத்தூர்ல ஒரு வேட்பாளராக நான் வாங்கியிருக்கக்கூடிய 4,50,000 வாக்குகளும் பணம் கொடுக்காமல் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள். ஆனா யார் கைத்தட்டாத கைத்தட்டாத கைத்தட்டாத. அதே போல நம்முடைய வேட்பாளர்கள் கடுமையா உழைச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஜெயிச்சவங்க நான் குறை சொல்லிங்கன்னா, எங்களுடைய பணி இன்னும் கடுமையான பணி அப்படிங்கறத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் மக்களை போய் சந்திக்கணும். தமிழகத்திலே பண அரசியலை தாண்டி தேசியத்தை மலர வைக்க வேண்டும். ஷார்ட்கட் எடுக்காம இந்த கட்சியை வளர்த்தணும்னா இன்னும் கடுமையா உழைக்கணும். சோ இன்னைக்கு 11% கொடுத்திருக்காங்க. எங்களுடைய இலக்கே 20%. பெரிய இலக்கு, பெரிய இலக்கு வச்சுதான் நாங்க வேலை செஞ்சோம். ஓ, போன டைம் இவ்வளவு வாங்கியிருக்கோம், இன்னும் 3% ஜாஸ்தி பண்ணலாம் அப்படிங்கிற இலக்கு கிடையாது. கம்பைண்டா பண்ணதை இன்னும் 8 மடங்கு அதிகப்படுத்துவோம், 9 மடங்கு அதிகப்படுத்துவோம் ஒரு பெரிய இலக்கு வச்சோம். அதே போல குறுக்கு வழி இல்லாம இப்ப நாங்கள் எடுத்திருக்கிறத சோர்வடையாம அதை 2026 நாங்க முன்னெடுக்கணும். இன்னொரு கட்சிகள் செய்யக்கூடிய தவறுகளை நாங்கள் செய்ய விரும்பல. அதனால் 2026 ஒரு நேர்மையான அரசியலை முன்னெடுக்க போறோம். அதற்கு இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதே போல எங்களுடைய எல்லா வேட்பாளர்களும் கூட நீங்க பாருங்க, அர்பன் சென்டர்ல பாருங்க, ரூரல் ஏரியால பாருங்க, முதன் முதலா கட்சி வளர்ந்திருக்கு. அதனால் மிஸ்கால்குலேஷன், நாங்கள் எதிர்பார்த்த இலக்கு வரல, அதற்கு மக்கள் சொல்லியிருக்கக்கூடிய பாடம் எல்லாத்தையும் ரொம்ப பணிவாக எந்தவித ஆங்காரம் இல்லாம ஹியூமிலிட்டியோட நாங்கள் ஏத்துக்கிறோம். இன்னும் எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும் என்பதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்கின்றோம். வருகின்ற காலத்துல இன்னும் எங்களுடைய முயற்சியை இரட்டிப்பாக்கும்.